குருவே வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யோகா பயிற்சி வந்து ஒரு 13 யோகா பயிற்சி வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். அதை வந்து உடம்பு குறைக்கிறதுக்கான வந்து யோகா பயிற்சி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். உடம்பு குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த யோகா செய்யலாம். அதே மாதிரி லீனாக இருக்கவங்களும் செய்யலாம், ஃபிட்டாக இருக்கவங்களும் செய்யலாம். அதான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அதாவது வந்து தேவையில்லாத தசை பகுதிகள் மட்டும்தான் இந்த யோகா செய்கிறதுனால குறையும். நீங்கள் வந்து மூச்சு காற்றை இழுத்து நீங்கள் வந்து இடுப்பு பகுதி வந்து இப்படி வான உயர உயர்த்திக்கணும். இப்போ மூச்சு காற்றை விட்டு இரண்டு கைகளையும் முன்னாடி நீட்டணும். இரண்டு கால்களையும் ஒன்றா வச்சுக்கணும். அந்த வந்து இரண்டு முழங்கால்களையும் விரித்து வைத்துக்கொள்ள வேண்டும். இதனால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வயிற்று பகுதியில் உள்ள தேவையில்லாத தசை பகுதிகள் குறையுது, கால்களில் உள்ள தேவையில்லாத தசை பகுதிகள் குறையுது. ஒரு 15 டைம்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் அதுக்கான முழு பலனு கிடைக்கும். பூமியை பார்த்தது போல் படுத்துக்கொண்டு இரண்டு கால்களையும் மடக்கி இரண்டு கால்களின் குதிகாலை வந்து இரண்டு கைகளால் பிடித்து வைத்துக்கொண்டு இரண்டு கால்களையும் சேர்த்து வைத்துக்கொண்டு வான் உயர மூச்சு காற்றை இழுத்து நீங்கள் வான் உயர உயர்த்தணும். அதுக்கப்புறம் மூச்சு காற்றை விட்டு தரைப்பகுதி கொண்டு போகணும். இதனால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கால்களில் உள்ள தேவையில்லாத தொடைப்பகுதியில் உள்ள தேவையில்லாத தசைப்பகுதிகள் வந்து குறைக்கப்படுது. அதே மாதிரி வந்து தொடைப்பகுதியில் உள்ள எலும்புகள் வந்து வலுப்பெறுது, எலும்பு மச்சைகள் தூண்டப்படுது. அதே மாதிரி வயிற்று பகுதியில் தேவையில்லாத தசைப்பகுதிகள் குறையுது. எலும்பு மச்சைகள் தூண்டப்படுறதுனால அந்த உங்களுக்கு அந்த போன் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். தொடைப்பகுதியில் உள்ள போன் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். குதிகால் வலி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பயிற்சியாக இருக்கும். வயிற்று பகுதியில் தேவையில்லாத தசை பகுதி வந்து கண்டிப்பாக இந்த பயிற்சி பண்ணிங்கன்னா குறையும். ஒரு 15 டைம்ஸ் பண்ணுங்கள். பூமியை பார்த்தது போல் படுத்துக்கொண்டு வலது காலை மடக்கி வலது காலின் பாதம் வந்து இடது காலின் தொடைப்பகுதியில் இருக்கணும். வலது கையால் வந்து வலது காலின் குதிகாலை பிடிக்கணும். இடது காலை வந்து அப்படியே மடக்கி கொண்டு வந்து இடது கையால் பிடித்து கொண்டு மூச்சு காற்றை இழுத்து நீங்கள் வந்து இடது காலை வந்து வான உயர உயர்த்தணும். இப்போ மூச்சு காற்றை விட்டு நீங்கள் தரைப்பகுதிக்கு வந்து இடது காலை நேராக நீட்டணும். இப்போ மூச்சு காற்றை இழுத்து நீங்கள் திரும்பி இடது காலை பிடிச்சி நீங்கள் இழுக்கணும். இதனால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த இடது பகுதியில் அந்த சைடில் சிலவங்களுக்கு தொப்பை இருக்கும், அந்த குட்டி தொப்பை மாதிரி இருக்கும். அதெல்லாம் இந்த பயிற்சி பண்ணிங்கன்னா கரையும். நரம்பு மண்டலங்களும் வலுப்பெறும். அதே மாதிரி வந்து கால்களில் உள்ள தேவையில்லாத தசை பகுதிகளும் குறையும். நரம்பு மண்டலங்களை நீங்கள் வலுவாக வச்சுருந்தாலே எந்த நோயுமே தாக்காது. இரத்த ஓட்டம் வந்து ஒவ்வொரு பகுதிகளுக்கும் சீராக போகும். அதே மாதிரி இடது காலையும் மடக்கி இடது காலை வந்து இடது காலின் குதிகாலை வந்து இடது கைகளால் பிடித்து வலது காலின் குதிகாலை வந்து மேலே தூக்கணும். மூச்சு காற்றை இழுத்து மூச்சு காற்றை விட்டு இப்போ தரைப்பகுதிக்கு கொண்டு போகணும். நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் மூச்சு காற்றை இழுத்து பண்ணுறீங்களோ அவ்வளவும் வந்து நுரையீரலுக்கு ஒரு நல்ல ஒரு பயிற்சியாக இருக்கும். இது ஒரு 15 டைம்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக காலை மாற்றி பண்ணுங்கள். பூமியை பார்த்தது போல் படுத்துக்கொண்டு இரண்டு கைகளால் இரண்டு கால்களின் குதிகால்களை பிடித்து மூச்சு காற்றை இழுத்து நீங்கள் வந்து இரண்டு கால்களையும் வான உயர உயர்த்தணும். அதே நேரம் வந்து நெஞ்சு பகுதி வந்து தரையில் இருக்கக்கூடாது, அதையும் வான உயர உயர்த்தணும், தரையிலேருந்து தூக்கணும். மூச்சு காற்றை இழுத்து இப்போ பண்ணணும். இப்போ மூச்சு காற்றை விட்டு விடையில் நீங்கள் என்ன பண்ணணும்னா வந்து அந்த இரண்டு கால்களையும் மடக்கி இரண்டு கால்களின் குதிகால்கள் வந்து உங்கள் பிண்டங்களில் இருக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து அழுத்தி பிடிக்கணும். இதனால் என்ன பண்ணுறீங்க, வயிற்று பகுதியில் தேவையில்லாத தசை பகுதிகள் குறையுது, நுரையீரலுக்கு நல்ல ஒரு பயிற்சியாக இருக்கும், கைகளுக்கும் தேவையான ஒரு வலுவை கொடுக்கும். நீங்கள் இது மாதிரி காலை பிடிச்சி அது உங்கள் பிண்டங்களில் அமுக்கிறதுனால தொடைப்பகுதியில் உள்ள தேவையில்லாத தசை பகுதிகள் வந்து குறைக்கப்படுது. 15 டைம்ஸ் பண்ணுங்கள். வானத்தை பார்த்தது போல் படுத்துக்கொண்டு வலது காலை தூக்கி இடதுபுறமாக கொண்டு வரணும், இடது கைகளை நோக்கி. இப்போ வலது காலை வந்து மூச்சு காற்றை இழுத்து தூக்கணும். இடது காலை வந்து கொஞ்சம் வந்து பூமியிலேருந்து தூக்கி இருக்கணும். இப்போ இடது காலை வலதுபுறமாக கொண்டு போயிட்டு இடது கையை தூக்கணும். அதே நேரம் வந்து வலது காலை தூக்கணும். மூச்சு காற்றை இழுத்து இப்போ மூச்சு காற்றை விட்டு நீங்கள் வந்து நேராக கொண்டு வரணும். சிலவங்களுக்கு சில பயிற்சி வராது, இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த பயிற்சியெலாம் வராதவங்க பண்ணுங்கள். இப்போ 1லேருந்து 20 வரையும் இப்போ இந்த பயிற்சியில் யோகா பயிற்சி பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் வந்து ஒவ்வொன்றா பார்த்து செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் உடம்பு குறையும். அதே மாதிரி வந்து தேவையில்லாத தசைப்புகள் மட்டும்தான் குறையும். அதே மாதிரி வந்து யோகா செய்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நோய் நீக்கும் மருந்தாகவும் நோய் வராமல் தடுக்கும் காரணியாகவும் இந்த யோகா பயிற்சி வந்து விளங்குது. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு உள்ளுறுப்புகளையும் வந்து சுத்தப்படுத்துது. நீங்கள் வந்து யோகா பண்ணிங்கன்னா எப்போதுமே ஆக்டிவாக இருக்கிறதுக்கான ஒரு செயல்பாட்டை கொடுக்கும். பூமியை பார்த்தது போல் படுத்துக்கொண்டு இரண்டு கைகள் விரல்களையும் நெஞ்சு பகுதியில் பதிச்சு வச்சுக்கிட்டு இடது காலை மடக்கி அப்படியே இடது காலின் முழங்கால் வந்து இடது கையில் முழங்கையில் இருக்கணும், வலது கையில் முழங்கை வந்து வயிற்று பகுதியில் இருக்கணும். இப்போ வலது காலை வந்து பூமியிலேருந்து தூக்கணும், தாடை வந்து தரைப்பகுதியில் இருக்கணும். ஒரு 50 செகண்ட் இப்படி இருங்க. அதே மாதிரி வந்து கைகளையும் கால்களையும் மாற்றி பண்ணுங்க. இதனால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வயிற்று பகுதியில் தேவையில்லாத தசை பகுதிகள் வந்து குறையுது, நுரையீரலுக்கு ஒரு நல்ல ஒரு பயிற்சியாக இருக்கும், நரம்பு மண்டலம் உங்களும் வலுப்படுறதுக்கான ஒரு செயல்பாட்டை வந்து இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு கொடுக்கும்.
இந்த யோகா பயிற்சி எப்படி இருக்கேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும். உங்கள் தலை வந்து தரைப்பகுதியில் இருக்கணும். இரண்டு கைகளால் வந்து பேலன்ஸ் பண்ணி உங்கள் உடம்பை அப்படியே வந்து தலைகளாக தூக்கணும். இப்போ இந்த இரத்த ஓட்டம் அந்த ப்ராசஸ் வந்து அப்படியே வந்து தலைகளாக நடக்குது. இதனால் வந்து நரம்பு மண்டலங்கள் வலுப்பெறுது. பொதுவாக அந்த யோகா செய்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நரம்பு மண்டலங்களும் வந்து வலுப்பெறுது. நீங்கள் நரம்பு மண்டலங்களை வலுவாக வச்சுருந்தாலே இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ஒவ்வொரு ராஜ உறுப்புகளுக்கும் உள்ளுறுப்புகளுக்கும் இரத்த ஓட்டம் வந்து சீராக இருந்துச்சுன்னா எந்த நோயுமே உங்களை தாக்காது. அதற்கான ஒரு சக்தியை வந்து இந்த யோகா பயிற்சி வந்து உங்களுக்கு கொடுக்கும். என்னோடய சேனலை கண்டினியூவாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.